ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்து வளையலில் வந்து ரெகுலர் சைஸ் பார்த்தீங்கன்னா டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் ரெகுலர் சைஸ் வருது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் புதுசாக வந்து டூ பாயிண்ட் டென் சைஸ் கிடச்சிருக்குது நமக்கு வந்து. டூ பாயிண்ட் டென் சைஸ் வந்து அதிகமாக கிடைக்கிறது ரொம்ப வந்து வெரி ரேர் சைஸு. ஏதோ ஒரு சில மாடலில் வந்து அந்த கவரிங் வளையல், மெட்டல் வளையல் அந்த மாதிரி மாடலில் வரும். இல்லைனா வளகாப்பளையில் வந்து வளகாப்பளையெல்லாம் வந்து டூ பாயிண்ட் டுவெல் வரைக்குமே வருது. ஆனால் கொத்து வளையல்லாம் வந்து டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே சைஸே வந்ததில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரேராக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு வந்து ரேர் சைஸ் கிடச்சிருக்குது பாருங்கள். டூ பாயிண்ட் டென்லாம் கொத்து வளையல் கிடைக்கிறதா ரொம்ப ரேரு. டூ பாயிண்ட் டென் வந்து கொத்து வளையல் கிடச்சிருக்குது பாருங்கள். கொத்து வளையல் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் டூ பாயிண்ட் டென்லேயே வந்து நான் ஷாப்லேயே வந்து ரெண்டு ஒரு பத்து பாக்ஸ் வந்ததில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாறு பாக்ஸ் பக்கம் போயிடுச்சு. ஒரு அஞ்சு பாக்ஸாக பேலன்ஸ் இருக்குது. இது பாருங்கள், கொத்து வளையலில் இந்த நியூ மாடல்லையும் வந்துருக்குது, அப்புறம் இந்த ரெகுலர் மாடல்லையும் வந்துருக்குது பாருங்கள். இது அந்த வளையல் எடுத்துகிட்டு நான் சைஸ் காட்டுறேன் உங்களுக்கு, கிளியராக காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இது பாருங்கள், டூ பாயிண்ட் டென்னில் இருக்கக்கூடிய kothuvalayal. இதில் பார்த்தீங்கன்னா என்ன கலர் வரும் பார்த்தீங்கன்னா, இது நம்ம ரெகுலராக வர கலரே அதே சேம் கலர் தான் இதுலேயுமே வருது உங்களுக்கு, எந்த மாற்றமும் இல்லை. டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் என்ன கலர் வருமோ அதே colour, regular colour, green, blue, red, sky blue, அப்புறம் டார்க் க்ரீன், இந்த அஞ்சு கலர் ரெகுலர் கலரு. அது அதே கலர் தான் இதுலேயும் வருது பாருங்கள். டூ பாயிண்ட் டென்னோட சைஸோட வளையல் பாருங்கள், ரொம்ப பெருசாகவே இருக்குது உங்களுக்கு. நல்லா பெரிய கை இருக்கிறவங்களே நல்லா போட்டுக்கலாம் பாருங்கள். வளையலோட திக்னஸும் பாருங்கள் நல்லாவே இருக்குது. பாக்ஸஸும் அளவு கம் கம்மியான பாக்ஸஸ் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பீசஸ் முடிஞ்சதுன்னா திரும்ப வர்றதுக்கு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ஆகும். நம்ம இது வரைக்குமே நம்ம ஆறு பாக்ஸ் வரைக்கும் சேல்ஸ் ஆகிருக்குது பாருங்கள். ஒரு நாலு பாக்ஸ் பேலன்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கலருமே வந்து அஞ்சு கலர் வரைக்கும் அவைலபிள் இருக்குது, அஞ்சு கலர் இருக்குது. Two point ten sizes, rare sizes. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இந்த மாடல்லையும் கிடைக்கிது, இந்த மாடல்லையும் கிடைக்கிது. உங்களுக்கு பாக்ஸ்லேயும் அளவு காட்டுறேன் நான். ஏதோ நான் வீடியோக்காக போகிறேன்னு நினைக்காதீங்க. பாக்ஸ்லேயும் பாருங்கள், அளவு பாருங்கள். டூ பாயிண்ட் டென்னு, டூ பாயிண்ட் எயிட்னா இந்த டூ பாயிண்ட் ஒன் ஒரு கோடு தான், ரெண்டு ரெண்டும் ஒன்று ஒன்று தான் நம்பர் போட்டிருப்பாங்க, சீல் வச்சுருக்காங்க பாரு. ரெண்டு கோடு வந்ததுன்னா இது வந்து two point ten number. Two point எயிட்னா two போட்டு வெறும் ஒன்று மட்டும் போட்டிருப்பாங்க. இது வந்து டூ பாயிண்ட் சைஸ் பாருங்கள், டூ பாயிண்ட் டென் நம்பரு. இது ஒரு வீடியோக்காக நம்ம எடுத்து டூ பாயிண்ட் டென் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலை. இதோட சைஸே regular size two point ten size பாருங்கள். டென் சைஸில் இது வந்து ஸ்கை ப்ளூ கலரு, அதிகம் மூவிங் ஆகிற கலரில் இந்த கலரும் ரெட் கலரும் அதிகம் மூவிங் கலரு. ஃபோர் பாக்ஸஸ் தான் பேலன்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டேலேருந்து மேக்ஸிமம் த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். Thank you friends. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.